நாம் அரசியல் அதிகாரத்தில் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அரசியல் அதிகாரம் எப்படி வரும்? ஆனால் முதல்வர் பதவியிலே அமர்கின்ற தகுதி படைத்தவர்களாம் இருக்கும் போது எதற்காக வேறு ஒருவரை போய் கேட்டுக்கொண்டிருக்க என்பதுதான் என்னுடைய கேள்வி. உடனே சொல்லலாம், சரத்குமார் முதலமைச்சர் ஆக வேண்டிய ஆசை வந்துருச்சுன்னு. எனக்கு ஆசை இருக்குதாங்க, இல்லைன்னு சொல்ல. சரத்குமார் நல்லா இந்த மேடையை பயன்படுத்திக்கிறான்னு கரிகோல வச்சு கேட்டு நினைச்சிடாதீங்க. நான் சொல்றதெல்லாம் பொதுவாக சொல்றேன். அதுக்கு பெருந்தலைவரின் பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றேன். எனக்கு வயசு 25 தான். ஒரு இடத்துல போய் 150 வயசுன்றா, இங்க 25 வயசுன்றா, ஏதோ கிறுக்கன் ஆயிட்டான் சரத்குமார்னு வாங்க. ஆக இந்த கல்வியை மேலும் வலுவாக மக்களிடம் எடுத்துச் சென்றது யார்? வேறு யாராலும் இருக்க முடியாது. 1954 முதல் 1963 வரை தமிழகத்தில் ஒரு பொற்கால ஆட்சி நடந்தது என்று சொன்னால் அது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் ஆட்சி தான். இங்கு பேசியவர்கள் எல்லாம், நேற்று பேசியவர்கள் எல்லாம் பெருந்தலைவர் அவர்களின் சிறப்பை பேசியிருப்பார்கள். பெருந்தலைவர் பாரத தலைவர். அவர் ஒரு ஜாதி கூட்டுக்குள் அடைக்காமல் இருந்ததுதான் அவரின் பெருமை என்று இன்றும் நான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். பெருந்தலைவர் இரு பாரத பிரதமர்களை அடையாளம் காட்டிய ஒரு தலைவர். அவர் நினைச்சிருந்தா பாரத பிரதமராயிருக்கலாம். தனக்கு அந்த பதவி வேண்டாம் என்று இந்திரா காந்தி அம்மாயரும் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களும் சுட்டிக்காட்டிய ஒரு பெருந்தலைவர் அவர்கள். சுயநலம் இல்லாத, தன்னலம் இல்லாத பெருந்தலைவர் அவர்கள். ஆக அப்படிப்பட்ட பெருந்தலைவர் ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி. டெவலப்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நான் இன்று நடந்து கொண்டிருக்கின்ற செல்ஃப் டெவலப்மெண்ட்டை பற்றி நான் பேசவில்லை. நாம் யாரையும் குறை சொல்லவில்லை. Development of the state, development of the people, அதுதான் டெவலப்மெண்ட் என்று நினைத்து அவர் அதற்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா டேம் எதாக இருந்தாலும் சரி, அணைக்கட்டுகள் கட்டியது அவர் தான். தொழிற்சாலை ஐசிஎஃப் எடுத்துக்கோங்க, பெல் எடுத்துக்கோங்க, எதை வேணா எடுத்துக்கோங்க, நிறையா சொல்லிட்டோம். ஐசிஎஃப் வந்து கோச் ஃபேக்டரி அவர் தான் உருவாக்கினார். Avadi tank factory, BEL Trichy, Kalpakkam. அப்படி பார்த்தீர்கள் என்றால் பெருந்தலைவர் காலத்தில் தான் அவர் நேராக போய் நேருட்ட சொன்னார்னா, மிஸ்டர் நேருஜி எனக்கு இந்த இது தமிழகத்துக்கு வரணும்னு சொன்னா உடனடியாக செவி சாய்த்தார்கள் என்று சொன்னால் உன்னதமான ஒரு தலைவன் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக கேட்கிறான், கொடுத்து விடுங்கள் என்று சொன்னது. ஆக பெருந்தலைவர் ஆட்சி பொற்கால ஆட்சி. இந்த பொற்கால ஆட்சி மீண்டும் தமிழகத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நாம் அரசியல் அதிகாரத்தில் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அரசியல் அதிகாரம் எப்படி வரும்? இங்கு நமது சமுதாயத்திற்கு அதிகமான இடம் கொடுக்க வேண்டும் என்று பேசினார்கள் என்று சொன்னார்கள். அண்ணன் கரிகோல் கூட சொன்னார், நல்ல கருத்து தான். ஆனால் முதல்வர் பதவியிலே அமர்கின்ற தகுதி படைத்தவர்களாம் இருக்கும் போது எதற்காக வேறு ஒருவரை போய் கேட்டுக்கொண்டிருக்க என்பதுதான் என்னுடைய கேள்வி.
உடனே சொல்லலாம், சரத்குமார் முதலமைச்சர் ஆக வேண்டிய ஆசை வந்துருச்சுன்னு. எனக்கு ஆசை இருக்குதாங்க, இல்லைன்னு சொல்ல. அது தப்பு கிடையாது. இருக்க எல்லாருக்கும் அந்த ஆசை வரலாம். ஆசை இருந்தால் தான் வெற்றி பெற முடியும். பேராசை பெருநஷ்டம் கிடையாது. பேராசை உங்கள் உழைப்பை அதிகரிக்கிறது. அந்த இடத்தை அடைய வேண்டும் என்று சென்று கொண்டிருக்கிறீர்கள். அது பேராசை அல்ல, உங்கள் விடாமுயற்சி, உறுதி, நேர்மை, திறமை அதில் அடங்கியிருக்கிறது. அங்க நம்ம ஏன் கையேந்தணும்? ஒரு புரட்சி தலைவர் பாட்டு இருக்கு, என்ன பலம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். நாங்கள் அந்த மாதிரி என்ன பலம், என்ன பலம் இல்லை இந்த சமுதாயத்தில், ஏன் கையை ஏந்த வேண்டும் பிற கட்சியிடம்? இதுதான் நான் கேட்கிறேன். சரத்குமார் நல்லா இந்த மேடையை பயன்படுத்திக்கிறார், கரிக்குலம் வச்சு கேட்டு தெரிஞ்சிடாதீங்க. நான் சொல்றதெல்லாம் பொதுவாக சொல்றேன். என்னுடைய உழைப்பில் நான் வரணும்னு நினைச்சா கடவுள் எழுதியிருந்தா தலையில இருந்தா நான் வந்துருவேன். ஆனா நீங்க என் கூட இருக்கீங்க தெரியும். வரும்போதே ஒருத்தர் சொன்னார், அண்ணா நீங்க லீடு பண்ணுங்கன்னாரு. ஐயா லீட் பண்ற நிறைய பேர் இருக்காங்க. தலைவனாவது முக்கியம் இல்லை, சிறந்த தலைவனாக வேண்டும். அதுக்கு பெருந்தலைவரின் பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றேன். எனக்கு வயசு 25 தான். இதுக்கு பத்திரிகையாளராக ரெடி ஆயிட்டாங்க. ஒரு இடத்துல போய் 150 வயசுன்றான், இங்க 25 வயசுன்றா, ஏதோ கிறுக்கன் ஆயிட்டான் சரத்குமார்னு வாங்க. இளமையாக இருக்க வேண்டும் நீங்கள். அதுக்கு தான் இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன், say no to alcohol, say no to drugs. எதுக்கு சொல்றேன்னா, முதலில் நாம் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம் மிக மிக அவசியம். எதையும் சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல ஆரோக்கியம் முக்கியம். அந்த உடல் ஆரோக்கியம் இல்லாட்டி நம்ம எதையும் சாதிக்க முடியாது. நோய் நொடி வந்து படுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஆக ஆரோக்கியம் தேவை. அறிவு ஆற்றலை தேர்த்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து வளர்த்துக்கிட்டே.